பர்மிஷன் கேட்கணும். அட எங்க கடமையை நிறைவேற்ற நான் ஏன்டா உன்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், நான் பாட்டு கடல்ல விழுந்து தோணியில போறேன்னு சொல்லி பார்ப்போம். அப்ப வாழ்க்கையில நம்ம என்ன பிராக்டிக்கலா திங்க் பண்ண மாட்டேங்கிறாங்க. பிராக்டிக்கலாக நடைமுறையில திங்க் பண்ணணும். குறைஞ்சபட்சம் தாங்கள் எதை கொள்கை என்று எடுத்து பிரச்சாரம் செய்கிறார்களோ அதை நடத்தி காட்டிட்டு சொல்லணும். அப்ப எல்லா முஸ்லீமுக்கும் தெரியுது, இந்த நாட்டில் இப்படித்தான் வாழ முடியும், இது அல்லாஹ் கேட்க மாட்டான், அது நிர்பந்தம், அது மக்காவும் மதீனாவும் இல்லாத ஒரு புது நிலைமை. இப்படி நேர்பட்ட நிலையில எதுல எல்லாம் தவிர்த்துக் கொள்ள இயலுமோ, ரூபாயை தவிர்த்துக் கொள்ள இயலாது, இதுல எல்லாம் தவிர்த்துக் கொள்ள இயலுமோ அதை தவிர்த்துக் கொண்டு இயலாததுல நொந்து போய்கிட்டு அல்லாஹ்வுடைய ஆட்சி வரட்டும், நல்லது வரட்டும், அது வரைக்கும் ஒரு வழி இல்லை. அபிசீனியாவில் போய் செய்யலையா, அந்த மக்கள் செய்யலையா, ரசூல் அங்கீகரிக்கலையா, முன்மாதிரியோட அது நம்மளா செஞ்சுக்கல அப்படின்னு சொல்வது வந்து தப்பு கிடையாது. தமுமுக அதுதான் செய்யுது. நீங்க ஒரு ரூபா நோட்டும் யூஸ் பண்ணாம பள்ளிவாசலுக்கு பர்மிஷன் வாங்காம உங்க சொந்த விஷயத்துக்கு வழக்குக்கு போகாம இருந்துட்டு இதை கேட்டா எல்லாரும் செய்யறோம். யாரும் இது விதிவிலக்கா இல்ல. ஒரு முஸ்லிம் இயக்கமோ ஒரு முஸ்லிம் நபரோ ஒரு முஸ்லிம் ஸ்தாபனமோ எவரும் இதுல விதிவிலக்காக இல்லை என்று சொல்லும் பொழுது அப்ப வந்து நம்ம மனமுரண்டா பேசக்கூடாது, மனசாட்சி வித்துட்டு என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. ஒருவருடைய இதை குறை சொல்றதுக்காக பேசக்கூடாது. அப்ப பிராக்டிகலா திங்க் பண்றோம், சரி எல்லாரும் இதான் நடைமுறை, இது நல்லா கேட்க மாட்டான், ஒரு முன்மாதிரி இருக்குது அப்படி. அதான் தமுகவுடைய நிலைப்பாடு. அடுத்தது வந்து ஹமாஸ் பத்தி சொன்னாரு. ஹமாஸ்ல ஒரு பெரிய இதை எடுத்து போயிடும் போது நம்ம தலைமறைவா தான் செய்யணும். சரி, ஹமாஸ் தலைமறைவா செய்யறாங்களா செய்யலையாங்கிற டாபிக்கை பத்தி விட்டுருவோம், அது அது முக்கியமான விஷயம் இல்லை. மார்க்கத்தில் அப்படி ஒரு அனுமதி இருக்குதா நம்ம கேட்டதுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலைமைக்கும் முன்மாதிரி. வமாக்கான ரப்புக்க நசியா, உமது இறைவன் எதையும் மறக்கிறவன் இல்லை. அல்லாஹ் மறந்துட்டு இதை விட்டானா? இந்த மாதிரி ஒரு நிலைமையை நீங்க அடைவீங்கன்னு தெரிஞ்சு தெரியாது அவனுக்கு. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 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 லூப் விட்டுருக்கலாம்ல அவன். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் இப்படி மறைந்து இருந்து கொண்டு நீங்கள் ஒரு ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்குங்கள் என்று நேரடியாக மறைமுகமாக சொல்லாததுக்கு என்ன காரணம்? ஏன் சொல்லல? அங்கிருந்து நீ காட்டுங்க ஆதாரம், Quran Hadhees ஆதாரம்னு சொல்லிவிட்டு அப்புறம் நம்ம மனசாட்சிப்படி நம்ம முடிவு எடுக்கணும். அப்ப Quran Hadhees ல இல்லைன்னா இல்லாத செய்யாட்டி எல்லாம் கேட்க போறான். நான் கேட்கிறேன் என்ன தெரியுமா, எந்த ஒன்றா இருந்தாலும் Quran Hadhees ல இந்த இப்ப நான் காட்டினேன் இன்னைக்கு ஜனநாயகத்தை ஏத்துக்கிறதுக்கு ஒரு முன்மாதிரியா நான் காட்டுறேன், ஒரு அபிசீனியாவே முன்மாதிரியா காட்டுறேன். சரி, அந்த மாதிரி முடியாத நிலைமை, இது கரெக்ட் இல்ல, இந்த நிலைமைக்கு இது கரெக்ட். நல்லா விளைவிக்கிறேன். இந்த பன்றி அரிசி திங்கிறது ஒருத்தருக்கு ஹலால் ஆகுதுல அவன் நிலைமைக்கு அப்படியான ஒரு இதுவே முடிவு அல்ல, இதுவே கரெக்ட் இல்ல, இதை விட சிறந்தது ஒண்ணு இருக்குது. இன்னைக்கு உள்ள பொசிஷனுக்கு இது கரெக்ட். அல்ல கேள்வி கேட்க மாட்டான், நம்ம நிலைமையை அனுசரிச்சு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். அந்த மாதிரி இப்படி ஒளிஞ்சிக்கிட்டு இது மாதிரி தன்னை மறைச்சிக்கிட்டு இப்படி ஒரு கூட்டத்தை தயார் பண்றதுக்கு வந்து Quran ல Hadhees ல இருக்கா? அடி வாங்கிட்டு இருந்தாங்க. மூணு நிலைமை தான் இருக்கு. ஒண்ணு, மக்காவில் இருந்தவங்க என்ன செஞ்சாங்க, அடி வாங்கிட்டே இருந்தாங்க. திருப்பி கொடுக்கறதுக்கு ரகசிய கூட்டத்தை உண்டாக்குறது அன்னைக்கு உண்டாக்கி இருக்க முடியும்.
ரகசியமா ஒரு குரூப்பை உண்டாக்குறதா இருந்தா உண்டாக்குவதற்கான அத்தனை நியாயங்களும் இருந்துச்சு. இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் நீங்கள் சந்திக்கிறதை விட அதிகமாக சந்தித்தார்கள். இன்னைக்கு எத்தனை பேர் உங்களை கிழிச்சு விட்டான்? நான் அதை விட அதிகம் அங்க எத்தனை பேர் அந்த மாதிரி நீங்க செஞ்சிருவானா? ஒரு கலவரத்தை உண்டாக்கி செய்வான். சும்மா இழுத்துக்கிட்டு போவான். தெரு தெருவா இழுத்துட்டு போச்சுங்க ஒரு ஆளை பார்ப்போம், தெரு தெருவா பிலால இழுத்த மாதிரி இழுத்துட்டு போச்சுங்க பார்ப்போம். அப்ப அப்படியெல்லாம் கொடுமை செஞ்சானே, அவ்வளவு நியாயம் இருந்துச்சு. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சிந்திக்காத ஒன்று நீங்க சிந்திக்க போறீங்களா என்பது என்னுடைய கேள்வி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சஹாபாக்கள் எல்லாம் சுட்டி காட்டக்கூடிய நேரத்தில் என்ன சொன்னார்கள்? பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, இதெல்லாம் சின்னது. நபிமார்கள் இதுக்கு மேல கஷ்டப்பட்டாங்க, இரும்பு சீப்புகளால கிழிக்கப்பட்டாங்க, ரத்த முகத்தில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப கூட என்னுடைய கவும தெரியாமல் செய்கிறார்கள், இறைவா மன்னித்து விடு என்று சொன்னார்கள். அப்படிங்கிற சொன்னார். ரெண்டு புகாரில் Hadhees இருக்கா இல்லையா? அப்ப நம்ம எதை காரணம் காட்டிக்கொண்டு மனோ இச்சைப்படி நம்ம ஒரு நடவடிக்கை எடுக்க நினைக்கிறோமோ அந்த நிலைமையில் ரசூலுல்லாஹ்வை சந்தித்த நிலைமையா இல்லையா? சந்திக்காத நிலைமையா இருந்தா கூட பரவாயில்லை. நாம் எந்த காரணத்தை காட்டுகிறோமோ அது ரசூலுல்லாஹ் சந்திச்ச நிலைமை. சந்திச்சுட்டு முடிவு நம்ம எடுத்த மாதிரி எடுக்கல, அவங்க வேற முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு எடுக்கிறாங்க? சபுர். இன்னும் அல்லாஹ் Quran ல என்ன சொல்றான்? ஃபஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்மு. உலுல் அஸ்மு உறுதிமிக்கவர்கள் எப்படி சபர் செய்தார்களோ அப்படி பொறுமையா இருப்பீராக. அப்ப பொறுமையா இருந்து வாங்கிக்கிட்டு குடுக்கணுங்கிறது எப்ப வருதுன்னு கேட்டா, ஒரு தளத்தை உண்டாக்கி, ஒரு ஆட்சியை நிறுவி, ஒரு படையை உண்டாக்கி, அதுக்கு பிறகுதான் அடி வந்தா திருப்பி கொடு என்று அல்லாஹ் கட்டளையிட்டானே தவிர, இல்லைன்னா நம்ம Islam த்தை காத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உள்ள இடத்தை நோக்கி ஓடிரு, ஹிஜ்ரத் செஞ்சு ஓடிரு. அதான் ஹிஜ்ரத் செஞ்சு எங்க ஓட சொன்னா அல்லாஹ்? இந்தியா மாதிரி நாடு தான் ஓட சொன்னான். நல்லா விளைக்கணும். இந்தியாவில இருந்து ஹிஜ்ரத் பண்ண சொல்லல, ஹிஜ்ரத் பண்ணி ஓடுன ஓடுனாங்களா அதுவே இந்தியா மாதிரி நாடு தான், அபிசீனியா தான். இஸ்லாமிய ஆட்சி கிடையாது, கிறிஸ்துவ ஆட்சி. கிறிஸ்துவ ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டுக்கு தான் ஹிஜ்ரத் ஓட சொன்னாங்களே தவிர இஸ்லாமிய ஆட்சி நடக்கிற நாட்டுக்கு ஓட சொல்லல. ஹிஜ்ரத் செஞ்சு எங்க போக சொன்னாங்களோ
அவர் வந்து Islam த்தை தழுவிட்டாரு, ஏத்துக்கிட்டு இருந்தாரு.
ம் ம் இல்ல, ஏத்துக்கிட்டு இருக்கல, ஏத்துக்கிட்டு இருக்கல, தப்பு.
அதனால வந்து நம்ம போனோம்.
எப்ப ஏத்துக்கிட்டார் என்பதற்கு புகாரில் ஆதாரம் இருக்கிறது. எப்ப ஏத்துக்கிட்டாரு? கடைசி காலத்துல. இதுக்கெல்லாம் பிறகு ரசூலுல்லாஹ் கடிதம் அனுப்புறாங்க. ரசூலுல்லாஹ் ஆட்சிக்கு வந்த பிறகு கடிதம் அனுப்புறாங்களே, அப்பத்தான் Islam த்தை ஏத்துக்கிறாரு. ஞாபகம் வச்சுக்கிறேன்னு. மக்காவுல இருக்கும்போது கடிதம் அனுப்பல, ஆளை தான் அனுப்புனாங்க. அதாவது அவர் Islam த்தை எப்ப ஏத்துக்கிறாருன்னு கேட்டா ரசூலுல்லாஹ்வுடைய கடிதம் வந்து சேருது. கடிதம் எப்ப அனுப்புனாங்க ரசூலுல்லாஹ்? எப்ப அனுப்புனாங்க கடிதம்? மதீனாவுக்கு போய் தான் கடிதம் அனுப்புனாங்க. யாருக்கு? மக்காவுல இருந்து அனுப்பல. மதீனாவுக்கு போய் ஒரு ஆட்சியை உருவாக்கின பிறகுதான் கைசருக்கு அனுப்புனாங்க, கிஸ்ராவுக்கு அனுப்புனாங்க, அபிசீனிய மன்னருக்கு அனுப்புனாங்க. கடிதத்தை படிச்சாரு, படிச்ச உடனே மக்கள்கிட்ட வாசிச்சாரு, மக்கள்கிட்ட சொல்லி Islam த்துக்கு போகலாங்கிற மாதிரி சொன்ன உடனே மக்கள் எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. கூச்சல் அதிகமாயிருந்துச்சு. அந்த புகார் அந்த Hadhees வரும், கூச்சல் அதிகமானுச்சு. அப்படி பல்ட்டி அடிச்சுட்டார், பிளேட் மாத்திக்கிட்டாரு. ஆஹா, வெளிப்படையா Islam த்தை ஏற்றுக்கொண்டோமே ஆனால் அம்புட்டு பேர் நம்மளை விட்டு போயிருவான்னு சொல்லி உள்ளத்துல மறைச்சுக்கிட்டாருன்னு வருது. அப்ப இந்த ஹிஜ்ரத்துக்கு அனுப்புனாங்களே, அப்ப அவர் Islam த்தை ஏத்துக்கிறல, அழைப்பு போகல.
என்னன்னு தெரியாம தானே கூப்பிட்டு விசாரிச்சாரு. இன்னும் சொல்ல போனா ஹிஜ்ரத்து போனாங்களே, அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சாரா இல்லையா? விசாரிச்சார்லங்க. நீங்க என்னப்ப என்ன சொல்றாரு உங்க முகமது, என்னத்துக்காக உங்க கொள்கை என்ன அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் அபு சுஃபியான் விசாரிக்கிறாரு. அப்ப விசாரிச்சுன்னா அப்பதான் தெரிஞ்சுக்கிறாரு அப்படி மார்க்கம் இருக்கிறத. அப்படி ஒரு மார்க்கம் இருப்பத அன்னைக்கு தான் அவருக்கு தெரியுது. முஸ்லீமா இருந்தாரு, அந்த நாட்டுக்கு போனாங்கன்னு சொன்னா அறியாம ஆதாரம் காட்டணும். அப்படி ஒரு சான்றே கிடையவே கிடையாது. Islam த்தின் அழைப்பு கிடைச்ச பிறகுதான் Islam த்துக்கு வந்தாரு. அழைப்பு மதீனாவுக்கு போன பிறகுதான் கிடைச்சு. தப்பான அறிவிப்பு
அப்படி இல்லைண்ணே, அவர் வந்து அந்த Quran வசனத்தை ஓதுன உடனே அப்பவே அவர் Islam த்தை தழுவிட்டாரு.
இல்ல.
கண்ணு அழுது.
அழைப்பு போனுச்சு. புகாரில் Hadhees இருக்குமா? அழைப்பு ரசூலுல்லாஹ்வுடைய அழைப்பு போகுது. கடிதம், கடிதத்தை படிக்கிறாரு. படிச்ச பிறகுதான் Islam த்தை ஏற்கிறாரு. ஏற்ற பிறகு எதிர்ப்பு வருது, உள்ளத்துல மறைச்சு வச்சுக்கிறாரு. எதிர்ப்பு வந்தோன்னு டக்குன்னு நினைக்கிறாரு, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் பார்ப்பதற்காக தான் அப்படி விட்டு பார்த்தேன். அவர் Islam த்தை ஏற்பதாக முடிவு பண்ணிவிட்டு சொன்ன உடனே எல்லாம் கொந்தளிச்சுட்டானுவ. அப்புறம் டக்குன்னு பிளேட்டை மாத்தி நினைச்சிட்டாரு, நீங்க எந்த லெவலுக்கு நம்ம மார்க்கத்தில் பிடிப்போடு இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் உங்களை ஆழம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளத்துல மறைச்சுக்கிட்டார். இது புகாரியில முஸ்லிம்ல எல்லாம் இந்த சம்பவத்தை நீங்க நிறைய பார்க்கலாம். அதனால அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போகும் பொழுது அவருக்கு Islam னா என்னன்னு தெரியாது. யாருக்கு? அபிசீனிய மன்னருக்கு இப்படி ஒரு மார்க்கம் முகமது ஒருத்தர் வந்தது தெரியாது. இன்னும் சொல்ல போனா அபூ சுஃபியான் போய் கோல் சொல்லி கொடுத்தோம்னா தெரியும், இப்படி ஒண்ணு இருக்கிறது தெரிய வரும். அதனால தப்பான அறிவிப்பு, தப்பான வரலாறு, வரலாற்றுல அப்படி கிடையவே கிடையாது. Islam த்தை ஏத்துக்கிட்டவர் இருக்கணும் இல்ல. சரி, அது முடிஞ்சிருச்சு. அதனால வந்து நம்ம என்ன கேட்கிறோம், இந்த ஹமாஸ் மாதிரி இருந்தா என்னன்னு கேட்டா நம்ம கேட்கறது என்ன தெரியுமா, இப்படி ஏன் ரசூலுல்லாஹ் சொல்லல? நம்ம என்ன கேட்கிறோம், தேவைன்னா இந்த மாதிரி நீங்கள் நெருக்கடியில் மாட்டிக்கொண்டீர்களே ஆனால் ரகசியமாக ஒரு குழுவை உண்டாக்குங்கள், அதன் மூலம் நீங்கள் செயல்படுங்கள், அதன் மூலம் அப்படின்னு சொல்லிருக்கலாம்ல. ஏன் ரசூலுல்லாஹ் சொல்லல? சொல்லாத ஒன்று ஏன் நமக்கு? ரசூலுல்லாஹ் சிந்திக்காத ஒன்றை நாம ஏன் சிந்திக்கணும்? அதான் அதுக்கு உரிய விளக்கம். சொன்னா செய்யணும். எதுமா? ஆமா, Islam த்தின் அடிப்படையில் ஒரு ஃபார்ம் பண்றதுக்கு அப்படி வராதுல. அதாவது இஸ்லாமிய ஜமாத்து இஸ்லாமிய அமைப்பு என்று சொல்லி கொண்டு வரும்போது அதுக்கு அனுமதி வேணும்ல. ஆமா, அப்படிதான் வேணும். Islam உங்களை இஸ்லாமியத்துல சேர்த்த அனுமதி வேணும்ல. அது ஆமா, அனுமதி வேணும்ல அதுக்கு. அப்படி ரசூல்லா பண்ணாங்கன்னு அனுமதி காட்டுங்க. ஆட்சியில இருந்துகிட்டு தான் பண்ணாங்க. நல்லா விளங்கிக்கணும். ஒரு ஆட்சி தளத்தை உண்டாக்கிட்டு தான் பண்ணணுமே தவிர நமக்குன்னு ஒரு ஆட்சியை உருவாக்கி கொள்ளணும், அதுல இருந்து கொண்டு பண்ணலாம். அப்படி உண்டான உண்டாகும். எப்படி மக்காவில் அல்லாஹ் உண்டாக்கி காட்டினா உண்டாகும். ஹிஜ்ரத்து போக வேண்டிய உண்டாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆட்சியை உண்டாக்கணும்னு நினைக்கல, நம்மளை காப்பாத்திக்கிற நினைச்சு தான் போனாங்க. அல்லாஹ் தான் கொடுத்தான். அல்லாஹ் கொடுப்பான் அந்த ஆட்சியை. அல்லாஹ் அல்லாஹ் வந்து ஆட்சியை உண்டாக்க மதீனாவுக்கு போச்சுன்னா காப்பாத்திக்கிறது தான் போச்சனா.
எது? ஆமா, இபாதத்துக்குமா அது? ஆமா, அதாமா மௌனம் Islam த்துல தடை செய்யப்படலைன்னு சொன்னா தடை செய்யப்படாத எல்லாமே அனுமதி தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. தடை செய்யப்படாத எல்லாமே அனுமதிங்கிற எதுல? உலக காரியங்கள்ல. உலக காரியங்கள் மார்க்க சம்பந்தப்பட்ட ஒரு தலைமை, ஒரு ஜமாத்து, ஒரு பேரை சூட்டுவதற்கு உத்தரவு வேணும்.